கலங்கிச்சின்னு சொல்லாம பார்த்தேன் ப்ரோ. காலையிலே தலை அங்கே யாரும் ப்ரோ இருக்கா?
அங்கே யாரும் போகல ப்ரோ.
ப்ரோ வந்துட்டியா?
பஸ் வேகமா போயிருங்கண்ணே அண்ணே, மாடு விட போறாங்க.
எது?
அவசரப்பட வேண்டாம். 5ஆம் நம்பர் சீட் எடுத்த பாடுவான்கொள்ள நாகராஜன் மாடு வந்துருச்சான்னு கேட்டுக்கிறேங்க. கொண்டாந்து பூட்டினதுக்கு அப்புறம் விடுங்க. நடைபெற இருக்கின்ற பெரிய மாட்டில் மொத்தம் 13 வண்டிகள். மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சை மாவட்டம். தலை சிறந்த மாடுகள், சிறப்பு மிக்க சாரதிகள்.
அங்கே நின்னாப்புல.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். லாரி பச்சல விடுங்க, டக்குன்னு உள்ள, அதை உள்ள விடுங்க. யாரு மாடு விட்டுற வேண்டாம். அந்த பச்சை இப்பதான் சொன்னேன், அந்த விழா கமிட்டி அந்த பையன் போய் மறிங்க. அந்த முக்க 13 வண்டிகள் கிடைச்சானா?
ஆஃப் பண்ணிடாத, வண்டி ஆஃப் பண்ணிடாத.
சாரதிகள் கவனம், கடத்தரவு. மாடு விட்டாச்சு, விலகிக்கங்க. மாடு விட்டாச்சு, விலகிக்கங்க. விலகி விலகி விலகி. மாடு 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 மாடு. புதுப்பட்டி KKP Sembulingam Poiyaivayal Sri Muthu Karuppar கார்போட்டு லேசா கார்போட்டு கார்போட்டு கார்போட்டு. இரண்டாவதாக நகரம்பட்டி வாளுக்கு வேலி வைத்தியா. மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குழி பிரகாஷ். நான்காவதாக எரிச்சி லட்சுமணன் நினைவாக பாலா பாடுவான்கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார். ஐந்தாவதாக அரிம்பளம் சின்னராசு சேர்வை இளையன்காடு MSM Sagan Sugan. ஆறாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் சாய் கிசாரா. ஏழாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். மதுரை மாவட்டம் எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன். வணக்கம் காலேஜ் மாப்பிள்ள. ஒன்றல்ல இரண்டல்ல 13 வண்டிகள், தலை சிறந்த மாடுகள்.
போறமா நின்னுக்கிறீங்க லாரி. பொய்கைவயல் ஸ்ரீ முத்து கருப்பர் ஓட்டி வருகின்ற சாரதி சக்திவேலு நாட்டார் அரி. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி வாளுக்கு வேலி வைத்தியா ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை கண்டதேவி kutty prabha. ஏய் பைக்கு போங்க, பைக்கு ஒதுங்கி போங்க, நான் குறைச்சி போனேன். மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் சாய் கிசாரா.
மெதுவா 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 மெதுவா.
நான்காவதாக எரிச்சி லட்சுமணன் நினைவாக பாலா பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார். ஐந்தாவதாக பொன் பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் தேனி மாவட்டம் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. ஆறாவதாக மீண்டும் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா உப்பார்பட்டி MR Kaushik Mahadev அவர்களுடைய மாடு. மொத்த 13 வண்டிகள். காரை குறைச்சு போனேன், நீ பைக்கை விரட்ட வேண்டாம், பைக் போற வழியா உள்ள விரட்டி போகுது. முதலாவதாக எரிச்சி லட்சுமணன் நினைவாக பாலா.
அனல் பறக்குது.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு மீண்டும் பொன் பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா உப்பார்பட்டி MR Kaushik Mahadev ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை கார்போட்டும். இரண்டாவதாக K Pudupatti KKP Sembulingam Poigaivayal Sri Muthu Karuppar. மூன்றாவதாக மீண்டும் பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர்
ஏய் புளிய பார்த்து போடா.
தேனி மாவட்டம் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. யார போறாங்க? இந்த பைக் போங்க, பைக் போங்க, போங்க கமிட்டி இருந்தா போங்க முன்னாடி. தற்பொழுது மூன்றாவதாக அரிம்பலம் சேத்துமேல் செல்லையனார் காலக்கம்மாய் வட்டாயுதமுடைய ஐயனார் வடவயல் துறை கோனார். அப்படியே போய்கிட்டே இருக்கட்டும். மதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் தேனி மாவட்டம் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev.
ஐயே
Vallala Thevar Theni மாவட்டம் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. மூன்றாவதாக K Pudupatti KKP Sembulingam Poigaivayal Sri Muthukaruppar. நான்காவதாக அரிம்பலம் சேத்துமேல் செல்ல ஐயனார் காலக்கம்மாய் வட்டாயுதமுடைய ஐயனார் வடவயல் துறை கோனார். ஐந்தாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் சாய் கிசாரா. ஆறாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஏழாவதாக நகரம்பட்டி வாளுக்குவேலி வைத்தியா. எட்டாவதாக K Pudupatti K A Ambal Ettimangalam ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன். மொத்தம் 13 வண்டிகள். மறவர் கரிசல் குளம் கம்பரம்பூர் சக்திவேலு நாட்டாரா கம்பத்தில் எலினா கரிமூட்டம் பாக்கியராஜா. மாடு கவனம் அடைச்சுக்கிறாரு, எல்லாரும் விரசு ஓட்டிக்கங்க. பெரிய ரோடு, ரொம்ப கவனமா ஓட்டிக்கிறீங்க.
மீண்டும் முதலாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர், தேனி மாவட்டம் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை யாசின். இரண்டாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்ல ஐயனார், காலக்கம்மாய் வட்டாயுதமுடைய ஐயனார் வடவையர் துறை கோனார். மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் சாய் கிசாரா. நான்காவதாக மீண்டும் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர், தேனி மாவட்டம் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. ஐந்தாவதாக K Pudupatti KKP Sembulingam Pudiyavayal Sri Mutha Karuppar. ஆறாவதாக அல்லறை சதீஷ் வாங்குடி பிரகாஷ். ஏழாவதாக நகரம்பட்டி வாளுக்குவேலி வைத்தியா. 13 வண்டிகள் இன்னும் போகணும் சாரதிகள். மூன்றாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார், காலக்கம்மாய் வட்டாயுதமுடைய ஐயனார் உடல்
என்னால் ஓட முடியலையா? ஆ.
முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் தேனி மாவட்டம் இணைந்து நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு மீண்டும் பொன்பேத்தி மருதுபாண்டிய பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். நான்காவதாக K Pudupatti KKP Sembulingam Poyyavayal Sri Mutha Karuppar.
மெதா மெதா
Pudukkottai மாவட்டம் தேனி மாவட்டம் இணைந்து பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர். உப்பார்பட்டி ஏஆர் கௌசிக் மகாதேவ். ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புத்துறை யாசின். இரண்டாவதாக தேனி மாவட்டம் பொன்வீரன் சாய் கிசாரா. ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்தை சார்ந்த லெனி. மூன்றாவதாக மீண்டும் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். தேனி மாவட்ட உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. ஓட்டி வருகின்ற சாரதி KK பட்டி சந்திரன் சந்துரு. நான்காவதாக K Pudupatti KKP Sembulingam Poyyavayal Sri Muthukaruppar Maran. ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார் பள்ளத்தூர் நேசமணி ஹரி. அண்ணே நின்று போங்கண்ணே. 13 வண்டியில 4 மாடு தனியா, ஒண்ணு இல்லனே பைக்குனே. மீண்டும் முதலாவதாக பொன் பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. இரண்டாவதாக முறுக்கு ஓடை தேனி மாவட்டம் பொன்வீரன் சாய் கிஷாரா. மூன்றாவதாக மீண்டும் பொன்பேத்தி உப்பார்பட்டி. நான்காவதாக K Pudupatti KKP Sembulingam Poyyavayal Sri Mutha Karuppar. 4 மாடு தனியா. முத மாடு பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர். தேனி மாவட்டம் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev.
போயா போயா போயா.
போட்டும். இரண்டாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு யூடியூப் ஓட்ட முடியாது பாவம், அவங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்காதீங்க. மூன்றாவதாக தற்பொழுது K Pudupatti KKP Sembulingam Poyyavayal Sri Mutha Karuppar. நான்காவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. அப்படியே நிக்கிறது சார். பைக்கு கிடக்கு, காரு கிடக்கு, கவனம் பஸ் கிடக்கு. கொடிக்கு 2000. மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, கம்பத்து லெனினா, வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டாரா. மீண்டும் முதலாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. இரண்டாவதாக கே புதுப்பட்டி, இரண்டாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை.
பா வேண்டாம், மாற்றிக்கிறேன்டா. வெயில் பயங்கர பட்டை உரிக்குது. ஐயா ஐயா போயா, உங்க மாடு வருது. ஏய் நீ போடா நீ போடா நீ போடா. யாயா போடு வேலையை போட அடிக்குது. ஐயோ போச்சுடா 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 போச்சுடா.
எம்ஆர் மூன்றாவதாக கே புதுப்பட்டி KKP Sembulinga. மாடு மாடு கவனம். Car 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 bike போங்கப்பா. முதமாடு தேனி மாவட்டம் முருகு கோடை பொன்வீரன் சாய் கிசாரா. இரண்டாவதாக கே புதுப்பட்டி KKP Sembulinga Poyyavayal Sri Mutha Karuppar. மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. நான்காவதாக மீண்டும் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev.
முன்னாடி முன்னாடி போ. வெயில்
13 வண்டியில 4 மாடு தனியா.
மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் தாய் கிசாரா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக K Pudupatti KKP Sembulingam Poigaivayal Sri Muthu Karuppar அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev அவர்களுடைய மாடு. நான்காவதாக மீண்டும் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev அவர்களுடைய மாடு. 4 மாடு தனியா. முதல் மாடு தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் தாய் கிசாரா அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்தை சார்ந்த லெனின். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் K Pudupatti KKP Sembulingam Poigaivayal Sri Muthu Karuppar. ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார் பள்ளத்தூர் நேசமணி அரி. மூன்றாவதாக பொன்பேத்தி. நான்காவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் தேனி மாவட்டம் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. Bike வாங்க, பைக் மாட்டுக்கு பக்கத்துல இருக்கிற இங்க வந்துருங்க. உங்களுக்கு வந்து சைலோ காருக்கு முன்னாடி இடம் கொடுத்துட்டேன், அதுல போயிடணும். இங்க போயிடணும். பைக்கெல்லாம் இடையிலே பைக் இருக்கக்கூடாது. பொய்யவயல் ஸ்ரீ முத்த கருப்பர். மூன்றாவதாக உப்பார்பட்டி MR Kaushik Mahadev Ponpethi Maruthupandiya Vallala Thevar. நான்காவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. ஐந்தாவதாக K Pudupatti K A Ambal Ettimangalam ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசன். ஆறாவதாக நகரம்பட்டி வாளுக்கு வேலி வைத்தியா. பைக் போங்கப்பா, காருக்கு இடையில் விளையாண்டு போங்க முன்னாடி அட்வான்ஸா. மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை. இரண்டாவதாக K Pudupatti KKP Sembulingam Poigaivayal Sri Muthu Karuppar. மூன்றாவதாக பொன் பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. நான்காவதாக மீண்டும் பொன் பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. திரசு ஓட்டிக்கங்க, மறிக்க கூடாது. வெளியில இதோட ரெண்டாவது தடவை பின்னோட்டாளி இறங்கி தார் போட்டான், அறிவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
தம்பி இங்க இறங்கி மறிச்சுன்னா பேர அறிவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். ரேஸ் மட்டும்தான் ஓடிக்கணும். கார் போட்டு பைக்கு பைக்கு கவனம் ரெடி பைக்கு. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக K Pudupatti KKP Sembulingam Poigaivayal Sri Muthu Karuppar. இரண்டாவதாக பொன் பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். முன்னாடி போற பைக்கு போங்க, ரோட்டுக்கிட்ட ஆறு அடிச்சு ஏழு அடிக்காத தொலைஞ்சு போறதுன்னா தொலைங்க முன்னாடி. முதலாவது K Pudupatti KKP Sembulingam Poigaivayal Sri Muthu Karuppar Maran அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார் பள்ளத்தூர் நேசமணி அரி. இரண்டாவதாக பொன் பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். தேனி மாவட்டம் முப்பார்பட்டி MR Kaushik Mahadev. மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் சாய் கிசாரா. நான்காவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. 1 2 தனியா, 3 4 தனியா. முதமாடு K Pudupatti KKP Sembulingam Poigaivayal Sri Muthukaruppar Maran அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர்.
நிப்பா நிப்பாட்டு. ஆ
தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா உப்பார்பட்டி MR Kaushik Mahadev அவர்களுடைய மாடு.
அது
மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் தாய் கிசாரா அவர்களுடைய மாடு. நான்காவதாக மீண்டும் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev.
போ போ போ.
13 வண்டியில் 4 கடிசல்குளம் கருப்பு துறையா. 30,001 வெற்றி கோப்பை யாருக்கென்று பார்ப்போம். புதுபாண்டிய வல்லாள தேவரா? தற்பொழுது மூன்றாவதாக பொன்பேத்தியா முறுக்கு ஓடையா? மீண்டும் மூன்றாவதாக முறுக்கு ஓடை தேனி மாவட்டம். நான்காவதாக பொன்பேத்தி உப்பார்பட்டி. முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட கே புதுப்பட்டி KKP Sembulingam Poigaivayal Sri Muthukaruppar Maran அவர்களுடைய மாடு.
வா வா, சென்டர்லே வா, சென்டரில் வா.
ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார் ஹரி.
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் தேனி மாவட்டம் இணைந்து பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் கார் போட்டோம். தேனி மாவட்டம் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் கருப்பு துறை யாசின். மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் சாய் கிசாரா. கார் போட்டு வீடியோ அட்வான்ஸ் வைங்க, மாடு குறையுங்கிறார். நான்காவதாக மீண்டும் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. 1 2 மாடு தனியா, 3 4 மாடு தனியா. அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார் பள்ளத்தூர் நேசமணி ஹரி.
மாறிங்கடா.
உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் பி செம்புலிங்கம் பொய்கை வயல் திரை முத்தக்கரப்பர் மாற. 1 2 மாடு தனியா. மூன்றாவதாக முறுக்கோடு, நான்காவதாக பொன்பேத்தி. 3 நாள் பின்னாடி ஒரு வீடியோ போய் பாத்துட்டு வாங்கப்பா. பின்னாடி யார் போயிருக்கா, யாரோ போயிருக்காங்களா? ஒரு ஆள் போங்க. 3 நாள் அடைச்சிக்கிறாங்களான்னு பாருங்க. முதல் கொடி எடுத்து மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் இணைந்து பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. சொல்லிடு 19-3. மீண்டும் முதலாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் தேனி மாவட்டம் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் கருப்பு துறை. இரண்டாவதாக K Pudupatti KKP Sembulingam Poigai Vayal Sri Muthakarupbar Maran. மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் சாய் கிசாரா. நான்காவதாக மீண்டும் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. போட்டும். முதல் கொடியெடுத்து முதலாவதாக நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு மீண்டும் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. இரண்டாவதாக K Pudupatti KKP Sembulingam Poigai Vayal Sri Muthakarupbar. Mudamadu Ponpethi Maruthupandiya Vallala Thevar Upparpatti MR Kaushik Mahadev. Mudamadu Ponpethi Maruthupandiya Vallala Thevar Theni மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. இரண்டாவதாக K Pudupatti KKP Sembulingam Poigai Vayal Sri Muthakarupbar.
அது வெள்ளிக்கணக்கு கைத்த போடுங்க.
மாட்டை கருப்பு அமைக்கிக்கங்க.
தம்பி.